அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். இந்த வீடியோ கோவையிலிருந்து சின்னக்கோட்டைக்காடான எனது இல்லத்திற்கு வரும் ஒரு பயண வீடியோ. கோவையிலிருந்து எனது ஊரான சின்னக்கோட்டைக்காடு தஞ்சாவூருக்கு முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர். நான் எனது ஆக்டிவாவில் டூ வீலர் கிளம்பினேன். இதுதான் எனது பயண வாகனம். இந்த வாகனத்தில் தான் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர்கள் நான் பயணம் செய்து எனது ஊரை அடைந்தேன் கோவையிலிருந்து. இது எனக்கு மிகவும் உறுதுணையான ஒரு வாகனம். நான் வரும் வழியில் கிணத்துக்கடவு என்ற ஊரில் இரண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள பாலத்தின் மேல் வரும்பொழுது கிணத்துக்கடவு முருகன் கோவிலை தரிசித்து கொண்டே ஊருக்கு வந்து கொண்டிருந்தேன். இது ஒரு அருமையான முருகன் கோவிலாகும். இந்த சாலை இரண்டு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளத்திற்கு மிக நீண்ட ஒரு மேம்பாலமாக இருக்கின்றது. கிணத்துக்கடவு பொள்ளாச்சியின் பொள்ளாச்சிக்கும் கோவைக்கும் இடையில் இருக்கின்றது இந்த கிணத்துக்கடவு. இந்த பாலம் மிகவும் சிறப்பான முறையில் கட்டியிருக்கின்றனர் நெடுஞ்சாலைத்துறையினர். இந்த பாலத்தை ரசித்து ரசித்து கொண்டே நான் பார்த்து வந்து கொண்டிருந்தேன். அது முருகனையும் தரிசித்து கொண்டிருந்தேன். முரு முருகனையும் பார்த்து ரசித்து விட்டு நாம் வரும்பொழுது கோவை திண்டுக்கல் பைபாஸ் சாலையை அந்தியூர் என்ற இடத்தில் தொடர்ந்தேன். இன்னும் கொஞ்சம் பாலம் வேலைகள் பாக்கி இருக்கின்றது. பூர்த்தி அடைந்தால் பொள்ளாச்சி வராமல் அவுட்டர்லேயே வந்து பொள்ளாச்சியை தாண்டியவுடன் கோவையை அடையலாம். அந்தியூர் அருகே உள்ள காற்றாலைகளை பார்த்து கொண்டே பயணம் செய்வது ஒரு திருப்தியான பயணமாக இருந்தது. இந்த காற்றாலைகள் அந்தியூர் அருகே உள்ள டோல்கேட் அருகே எடுக்கப்பட்டது. இந்த காற்றாலைகள் மனதுக்கு ரம்யமான ஒரு சூழ்நிலையை நமக்கு அந்த காலை நேரத்தில் தந்தது. இந்த காற்றாலைகளை பார்த்து கொண்டே இது என்கட்சி எண்பத்தி மூன்றாம் நம்பர் ரோடாகும். இந்த என்கட்சி எண்பத்தி மூணு ரோடு என்பது கோவை தொடங்கி எங்கு சென்று முடிகிறது என்பது தெரியவில்லை. நான் அதை கவனிக்காமல் விட்டுவிட்டேன். அந்தியூர், முக்கோணம் இந்த ஊர்களிலெல்லாம் தோட்டங்களில் கொண்டக்கடலை செடி பயிரிட்டுள்ளனர். பல ஆயிரம் ஏக்கரில் அவைகளை பார்ப்பதே மனதுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருந்தது. இந்த காட்சிகளெல்லாம் நீங்கள் முக்கோணம் அருகில் எடுக்கப்பட்ட காட்சிகள், இந்த காற்றாலைகள்.
இவைகளை ரசித்து கொண்டே அந்த கொண்டக்கடலை பயிரிட்டிருந்த செடி தோட்டங்களையும் பார்த்து கொண்டு வந்தேன். பல ஆயிரம் ஏக்கரில் அவைகளை பார்ப்பதை மனதுக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக இருந்தது. இந்த நீங்கள் பார்ப்பது கொண்டக்கடலை செடி. நாம் சுண்டல் என்று கூட சொல்லுவோம். அந்த செடி இந்த ஒரு கா ஒரு காய்க்கு ஒரு கொண்டக்கடலை தான் இருக்கும். இதை முற்றியவுடன் பறித்து அதை தனித்தனியாக அடித்து பிரித்து எடுப்பார்கள். என் நண்பர் வீட்டில் கூட நான் பல மூட்டைகள் வயலில் வைத்திருந்ததை பார்த்தேன். இது ஒரு பணப்பயிராகும். இதனுடைய விலை தான் இப்பொழுது நூறு ரூபாய்க்கு மேலே விற்கிறது கொண்டக்கடலை. இது வந்து வெள்ளை கொண்டக்கடலையாக இருந்தது. இது மிகவும் ஒரு சத்துள்ள பொருள். இதை பார்த்து கொண்டு கோவை திண்டுக்கல் பைபாஸ் சாலையில் அதிக போக்குவரத்து தற்சமயம் கிடையாது. அதனால் பயணம் ஜாலியாக இருக்கும். இந்த இந்த பயணத்தில் நான் ஆங்காங்கே காற்றாலைகளையும் பார்த்து கொண்டே ரசித்து கொண்டே வந்தேன். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது கோவை திண்டுக்கல் சாலையை முடிந்து திண்டுக்கல் திருச்சி ரோடாகும். இப்பொழுது நீங்கள் பார்ப்பது திண்டுக்கல் திருச்சி ரோடாகும். நான் ஒட்டஞ்சத்திரம் வரை பைபாஸ் சாலையில் வந்து பின் வேடசந்தூர், எரியேடு, அய்யலூரை அடைந்து திண்டுக்கல் திருச்சி ரோட்டை அடைந்தேன். சாலையின் நடுவே அழகிய மலர் செடிகள் நம்மை மகிழ்ச்சி அடைய வைக்கும். மணப்பாறை வந்து பின் புதுக்கோட்டை வழியாக சின்னக்கோட்டைக்காட்டை நான் அடைந்தேன். காலையில் கிளம்பிய நேரம் காலை எட்டு முப்பது. இல்லத்தை அடைந்தது மாலை நான்கு முப்பது. இடையில் எனது வாகனம் சூடு ஆறுவதற்காக நாலு இடங்களில் அரை மணி நேரங்கள் ஓய்வு எடுத்துக்கொள்வேன். எனவே தான் எட்டு மணி நேரங்கள் ஆகின்றது. இந்த பயணம் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது இருந்தது. நீங்கள் எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் கொடுத்து ஷேர் செய்யுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.